சாதி சமநிலையற்ற இந்த சமூகத்திலே சமநீதி சமர்புரிய வந்த சமநீதி போராளி அவர்களை வணங்குகிறேன். இந்த நிகழ்விலே கருத்துரையை ஆற்றிச் சென்றிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும், இந்த நிகழ்வினை சிறப்பானதாக ஏற்பாடு செய்திருக்கின்ற அத்துணை மாவட்ட செயலாளர்களுக்கும், இந்த நிகழ்விற்கு அனுமதியும் பாதுகாப்பும் வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களுக்கும், நாங்கள் நம்புகிறோம் நீங்கள் உண்மையான கணக்கை தான் தமிழக அரசாங்கத்திற்கு அனுப்புவீர்கள் என்று நம்பிக்கை வைத்து இந்த உளவு பிரிவு நண்பர்களுக்கும், பத்திரிகை மற்றும் ஊடக பிரிவு நண்பர்களுக்கும், மேலும் இங்கே உணர்வு எழுச்சியோடு குழுமியிருக்கின்ற எனது உயிரினும் மேலான உறவுகள் அத்துணை பேருக்கும் KKS அன்பு தம்பி குரு மணிகண்டனின் அன்பு நிறைந்த வணக்கங்கள். மனிதன் என்பவன் அரசியல் உணர்வுள்ள ஓர் உயிரினம் என்று அரிஸ்டாட்டில் சொல்வார். மனிதனுக்கு அரசியல் உணர்வு இல்லை என்று சொன்னால் அவன் மனிதனே கிடையாது, அவன் ஒரு மிருகம். நீங்கள் எல்லாம் சிந்தித்து பாருங்கள், உங்களுக்குள்ளே அரசியல் உணர்வு இருக்கிறதா என்று. என் அன்பு சகோதரர்களே, நீங்கள் வேண்டுமானால் அரசியலை தவிர்த்து விடலாம், ஆனால் உங்களை ஒருபோதும் அரசியல் தவிர்க்காது. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அன்றாடம் பயன்படுத்துகிற காலை எழுந்தவுடன் தொடங்கி இரவு தூங்கும் வரை அத்துணை விடயங்களையும் தீர்மானிக்க கூடியது அரசியல். அந்த அரசியல் எனக்கு வேண்டாம் என்று ஒதுங்கிக் கொண்டோம் என்று சொன்னால் நாம் மனிதனே கிடையாது. அதைத்தான் அரிஸ்டாட்டில் சொல்கிறார். நாம் அப்படி ஒதுங்கிக் கொண்டதனுடைய விளைவு, அரசியலை நாம் விரும்பாதனுடைய விளைவு, நாம் யாரையெல்லாம் விரும்பவில்லையோ அவர்களெல்லாம் நம்மை ஆள நேரிடுகிறது. இந்த சுதந்திர இந்தியாவில் எந்த ஒரு சமூகத்திற்கும் இழைக்கப்படாத அநீதி தமிழகத்தில் பெரும்பான்மை சமூகம் 1,25,00,000 பேர் வாழுகிற இந்த முத்தரையர் சமுதாயத்திற்கு இழைக்கப்பட்டிருக்கிறது. என்ன பேசுறோம்னு தெரியாம கை தட்டுங்க, இன்னமும் இன்னும் ஏமாத்துவான். என்ன பேசுறோம்னு தெரியாம கை தட்டுறது. அந்த காலத்துல இருந்தே கத்தி வேகமா பேசிட்டானா அந்த சிவப்பா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவான் பாருங்க. அது மாதிரி கத்தி வேகமா பேசிட்டானா கையை தட்டிடுறது. இப்படி கையை தட்டி தான் கருணாநிதியை கூட்டி வந்து உட்கார வச்சோம், இப்படி கையை தட்டி தான் ஜெயலலிதாவை கூட்டி வந்து உட்கார வச்சோம். இன்னும் கையை தட்டி யாரெல்லாம் கூட்டி வந்து உட்கார வைக்க போறீங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல, ஒன்னும் புரியல.
அதனால தமிழகத்தில் மிக பெரும்பான்மையான சமூகம் 1,25,00,000 பேர் வாழுகிறார்கள். இந்த சமூகத்திலிருந்து இது நாள் வரை பாராளுமன்ற உறுப்பினர்களாக அந்த பாராளுமன்ற மண்ணை, இந்திய தேசத்தினுடைய பாராளுமன்ற மண்ணை, இந்த உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று போற்றப்படுகிற இந்த இந்திய தேசத்தினுடைய நாடாளுமன்ற மண்ணை இந்த முத்தரையர்களில் வெறும் 3 பேர் மட்டும்தான் மிதித்திருக்கிறார்கள். அதுவும் மாநிலங்களவை எம்பியாக ஒருவர் கூட இதுவரைக்கும் போகல. 76வது சுதந்திர தினத்தை கொண்டாடி முடித்து விட்டோம். இந்த இந்திய தேசம் வெள்ளைக்காரனிடமிருந்து சுதந்திரம் பெற்று விடுதலை பெற்று 76 ஆண்டுகளை கடந்து விட்டது. இந்த சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஒரே ஒரு முத்தரையன் கூட மாநிலங்களவை எம்பியாக போகலங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம். காலம் காலமாக இந்த முத்தரையர் மக்களை, இந்த முத்தரையர் மக்களுடைய வாக்குகளை வாங்கி தின்று கொளுத்தவர்கள் மாநிலங்களவை எம்பியாக, மக்களவை எம்பியாக பாராளுமன்ற மண்ணை மிதிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு வழங்கல. அதை சொல்றதுக்கு தான் கூட்டம். ஒரு தொகுதி ரெண்டு தொகுதியில பெரும்பான்மை இல்லை, 10 தொகுதிகளில் பெரும்பான்மை. பெரும்பான்மை என்று சொன்னால் புள்ளி விவரத்தோடு தான் நாங்கள் சொல்வோம். பொத்தாம் பொதுவா சொல்ல மாட்டோம். இந்த தொகுதியில ஒரு 10,000 பேர் இருப்பான், 50,000 பேர் இருப்பான், 1 லட்சம் இருப்பான் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். புள்ளி விவரத்தோடு சொல்வோம். கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே 31% பேர் முத்தரையர்கள். யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் கணக்கெடுத்து பாருங்கள். என்னை விட அதிக எவனும் கிடையாது இந்த கரூர் பாராளுமன்றத்துல. கரூர் பாராளுமன்றம் முத்தரையருடைய தொகுதி, முத்தரையருடைய பாராளுமன்ற தொகுதி. நீங்க கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். விராலிமலை, மணப்பாறை, இந்த 2 தொகுதி போதும். கிருஷ்ணராயபுரம் அடுத்து வேடசந்தூர். யார் இருக்காங்க? கரூர் அரவக்குறிச்சியை விட்டுருங்க, குறைவு. மத்த தொகுதிகள்ல யார் பெரும்பான்மை? 31%. பொய்யா சொல்ல நாங்க புள்ளி விவரத்தோடு சொல்றோம். தமிழகத்திலே 5 தொகுதிகளிலே 30% மேலும், 5 தொகுதிகளிலே 25% மேலும், ஆக மொத்தம் 10 தொகுதிகளிலே, 10 பாராளுமன்ற தொகுதிகளிலே முத்தரையர்கள் பெரும்பான்மை. இருந்து என்ன பலன், என்ன பயன்? 76 வருஷத்துல இப்ப வந்துச்சுன்னா 2024 இந்த பிப்ரவரி மாசத்துக்கு மேல ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வரும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா 17வது நாடாளுமன்றம் இது. ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முத்தரையர் வெற்றி பெற்று நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தீங்கன்னாவே எத்தனை பேர் வரணும்? எத்தனை பேர் வரணும்? 17 பேர் போயிருக்கணும். ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முத்தரையரை அனுப்பியிருந்தாவே 17 பேர் வந்திருக்கணும். ஆனா எத்தனை பேர் போயிருக்காங்க? 3 பேர் தான் போயிருக்காங்க.
சரி, தமிழக சட்டமன்றத்தில் அப்படியே நம்ம போயிட்டோமா? தமிழக சட்டமன்றத்தில் முத்தரையருடைய நிலை என்ன? வரலாற்றுல நாடாண்ட சமூகம், 2000 ஆண்டு கால வரலாறு கொண்ட சமூகம். போட்டிருக்க பாருங்க நம்முடைய வரலாற்று சாட்சி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். 1349வது சதய திருநாளை கொண்டாட காத்திருக்கிறோம். 2000 ஆண்டு கால பழமை வாய்ந்த சமூகம், வேற எந்த சமூகத்திற்கும் இல்லாத சிறப்பு, நாலடியாரால் போற்றப்பட்ட ஒரே ஒரு சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். எப்படி சேர நாடு இருந்ததோ, எப்படி சோழ நாடு இருந்ததோ, எப்படி பாண்டிய பல்லவ நாடுகள் இருந்ததோ, அதுபோல முத்தரையர் நாடு என்று தனி நாடு கட்டி ஆண்ட பேரினம், இந்த மண்ணையும் மக்களையும் கட்டி ஆண்ட பேரினம். அந்த சமூகத்திலிருந்து இன்னைக்கு சட்டமன்றத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் 4 பேரு. ஆனா மத்த சமூகங்களை சொல்றேன், இன்றைய சட்டமன்றத்தில் வன்னியர்கள் 29 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இன்றைய சட்டமன்றத்தில் முக்குலத்தோர்கள் 29 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இன்றைய சட்டமன்றத்தில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் 23 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ஏன் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட இன்றைய சட்டமன்றத்தில் 13 பேர் இருக்கிறார்கள். இந்த முத்தரையர் சமூகத்திலிருந்து வெறும் 4 பேர் தான். எப்படி பாருங்க, பெரும்பான்மையான மக்கள் தொகை, தமிழக மக்கள் தொகையில 1,25,00,000 பேர் முத்தரையர்கள், அதாவது 15% பேர் முத்தரையர்கள் இருக்கும். இருந்தும் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் நம்மால் செல்ல முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? நீங்க அகமுடையார்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றலன்னு சொன்னா அகமுடையார்கள் மான உணர்ச்சியோட வாக்கு செலுத்த மாட்டார்கள். வன்னியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் வன்னியர்கள் மான உணர்வு கொண்டு அந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள். அது அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி. அதே போல கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய கோரிக்கையை எந்த ஒரு அரசாங்கமும் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அவர்களும் மான உணர்ச்சியோடு வாக்கு செலுத்த மாட்டார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய தேவை என்பது என்னவென்றே தெரியாமல் ஒரு கோட்டர் கொடுத்தால் போதும், ஒரு கோழி பிரியாணி கொடுத்தால் போதும், சேலை கொடுத்தால் போதும், வேட்டி கொடுத்தால் போதும், நான் வாக்கு செலுத்துகிறேன் என்று மானங்கெட்ட சமூகமாக நீங்கள் வாக்கு செலுத்துகிற விளைவுதான் இவ்வளவு பெரிய அவலம்.